என்ன தம்பி பண்ணுறீங்க? ஆமாம், நார்தாங்க நக்கி விடாத, க்ளீன் பண்ணு. பீமா, ஏண்டா நான் உனக்கு வந்து எங்கே லூஸ் மோஷன் வருதான்னு சொல்லி பார்க்க வந்தா இவாக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிருக்க. அடப்பாவி, ஏன்டா அவ்வளோ கடிக்க? பீம், உனக்கு எப்போனா சரியாகும்? ஒரு 20 நாள் ஆகிட்டு இன்னமும் இந்த பையனுக்கு வந்து லூஸ் மோஷன் வருது, விட்டு விட்டு வருது. அதுதான் மேட்ரு. தொடர்ச்சியாக வந்தாலாவது பரவாயில்ல, ஒரு நாள் வருது, ஒரு நாள் வரல. ஒரு 4 நாள் வராமல் இருந்தது, இப்போ திருப்பி வந்திருக்கு. பீமா, குழந்தை நக்கிட்டே கிடக்கான் பாவம். மம்மி, இதை பற்றி தங்களுடைய கருத்து என்ன? உங்களோட உடன்பிறப்புக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ம் மம்மி இப்போலாம் என்னை பார்த்து பயந்து ஓட மாட்டானா? என்னாச்சு பொம்மை குட்டிக்கு? பொம்மை குட்டி ரொம்ப நல்ல குட்டியாக மாறிட்டு போகலாம். ஹாஸ்பிட்டல் போகலாமாடா பீமா? ஆமாம், இவருக்கே யாராவது ஒருத்தர் ஒரு க்ளீன் பண்ணுவாருன்னா ஒரு மற்றவரை வந்து மோந்துக்கிட்டு இருக்கான். ம்.